கடகராசி, கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும், நிகழ்காலம் நல்ல நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டும். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் சீரும் சிறப்புமாக செல்வமும் தனமும் கொடுப்பதற்கான ஒரு மாற்று கருத்தாக இருக்கும். அன்பு, பாசம், நேசம் அனைத்துக்கும் மேலாக அறிவு திறனும் அதற்கு மேலாக ஆய்வு திறனும் கொண்டவர் தான் கடகராசி. அறிவு திறனும் ஆய்வு திறனும் கொண்டவர் தான் கடகராசி. அப்ப பாசத்துல நீங்க எப்படி இருப்பீங்க? மிக அற்புதமாக இருப்பீங்க. பாசத்துல மிக அற்புதமாக இருப்பீங்க. அப்ப நிச்சயமாக கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு இப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த பிப்ரவரி, மார்ச் சனிப்பெயர்ச்சி வரையும் மிக கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த சாரம் பெற்றவனே அதிசாரத்துல போயிட்டான். எப்படி அதிசாரத்துல? கடகராசி, கடக ராசிநாதன் புதன், அவன் வந்துருவான், அவன் வந்துருவான் சீக்கிரம். 2.5 மணி நேரத்துல, 2.5 நிமிஷத்துல கடற்கடற்கரை வந்த நேரத்துல வந்துருவான். அதே சமயத்துல உங்களுடைய கடக ராசிக்கு சனீஸ்வரர் உங்களுடைய ராசிக்கு இப்போதைக்கு 8ல இருக்கார். 2.5 வருஷமா உங்களை துன்புறுத்துறார். 2.5 வருஷமா இது இல்லை, துண்டு இல்லை, துணி இல்லை, சுவை இல்லை, எந்த இதுவும் இல்லை. மம்மட்டி அடிதான். சம்மட்டியா மம்மட்டின்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி சம்மட்டி அடி வாங்கிருச்சு கடகராசி. ஆனால் இழந்த பொருளை மீட்கக்கூடிய நேரம் இந்த நேரம். இழந்த பொருளை மீட்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அது மட்டும் இல்ல, சகோதரர்கள் வழிபாடு, சகோதரருடைய பிரச்சனைகள், சகோதரருடைய குடும்ப ஒற்றுமைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி தானே அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு நினைக்கக்கூடாது, முடிஞ்சிருச்சு நினைக்கக்கூடாது. ஏன்னா 30/3 தான் அஷ்டமத்து சனி முடியுது கடகத்துக்கு. அப்போ 30/3க்கு அடுத்து பாக்கிய சனியாக வருகிறது கோச்சாரத்து. பாக்கிய சனியாக வருகிறது. அப்ப பாக்கியம்னா இவ்வளவு நாள கஷ்டப்படுத்துச்சுல, இவ்வளவு நாள எல்லாத்தையும் இழக்க வச்சுச்சுல. அப்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு பயிற்சி, ஒரு முக்கியமானது, ஒரு பங்காவது நமக்கு நல்லது கிடைக்காதா? ஒரு முதலீடு போட்டாலும் நமக்கு கிடைக்காதா சொல்றாங்கல்ல. அதனால கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு ஓரளவுக்கு கெடுதி வராமல், நன்மையை குறுக்காட்டியும் கெடுதி வராமல் கஷ்டங்கள் நீக்கக்கூடிய மாசம் கன்னிராசி. கஷ்டங்களை நீக்கக்கூடிய மாசம் கன்னிராசி. அதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. வாராகி அம்மன் வழிபாடு, திருவிசநல்லூர் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, திருநீசநல்லூர் வழிபாடு. அதுல எந்த காலமும் நீங்க மறந்துடக்கூடாது. துர்க்கை அம்மன், பட்டீஸ்வரர் துர்க்கை, பட்டீஸ்வரர் 16 ஞாயிற்றுக்கிழமை போங்க.
பொண்ணு முறிவாயிரும். 16 ஞாயிற்றுக்கிழமை போனா அந்த பொண்ணு முறிவாயிரும். அவ்வளவு சக்தி பெற்றது பட்டீஸ்வரர். எனவே பட்டீஸ்வரத்துக்கு போங்க. கண்டிப்பாக அந்த இறைவனை நல்லா கும்பிடுங்க. வடக்கு பக்கம் உள்ள சனீஸ்வரர் துர்க்கையை நல்லா கும்பிடுங்க. காளியை கும்பிடுங்க. காளியை கும்பிடுங்க. 30 கண்டிப்பாக 30/3/2025 வரை கொஞ்சம் சிரமம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் உங்களுக்கு குறை இல்லை. அந்த குறை நீக்கமர நிறைஞ்சிருச்சு. என்னைக்குமே பிடிக்கும் போது அட்வான்ஸ் பிடிக்கிறாரு, அப்ப விடும்போது நேரம் விடணும்ல. உங்களுக்கு பிப்ரவரியோட அங்க கஷ்டம்லாம் முடிஞ்சிருச்சு. 7/7க்கு மேல மிக சிறப்பமான வாழ்த்துக்கள். வடக்கு முகம் உள்ள அம்மன் வழிபாடு, வடக்கு முகம் உள்ள அம்மன் வழிபாடு நல்லா பாராயணம் பண்ணுங்க, நல்லா பாராயணம் பண்ணுங்க. சஹஸ்ரநாமம் படிங்க. ஏன்னா அம்பாள் வடக்கு வந்து அம்பாள், அதனால சஹஸ்ரநாமம் படிங்க. மிக எல்லையில்லாத பலனை கூடாது உங்ககிட்ட எங்கே வாரி கொட்டி கொடுப்பார், வாரி கொட்டி கொடுப்பார். அந்த அளவுக்கு கடகராசி இழந்ததை பூரா மீட்டெடுக்கக்கூடிய நாள். எதை வச்சு? உங்க தசாபத்தி வச்சு. எதை வச்சு? உங்க தசாபத்தி வச்சு. அதை மறந்துடாதீங்க.